மூன்றாவது அதிகாரம் முப்பத்தி ஒன்பதாவது ஸ்லோகமும் மூன்றாவது அதிகாரம் நாற்பதாவது ஸ்லோகமும் இணைந்து என்ன கூறுகிறது என்றால், முதல் நான்கு திருமணங்கள், அதாவது பிரம்மா திருமணம், தெய்வா திருமணம், அர்ச்சா திருமணம், பிரகபத்யா திருமணம், இந்த நான்கு திருமணங்களிலும் பிறக்கும் குழந்தைகள் வேதத்தை மதிப்பவர்களாகவும் மனிதரிடம் நற்பெயர் பெற்றவர்களாகவும் எல்லா நற்குணங்கள் படைத்தவர்களாகவும் செல்வமும் செழிப்பும் சிறந்தவர்களாகவும் எல்லா இன்பங்களையும் அடைந்து நூறு ஆண்டு வாழ்வர் என்று கூறப்படுகின்றது. அதுவே மூன்றாவது அதிகாரம் நாற்பத்தி ஓராவது ஸ்லோகத்தில் இந்த நான்கு திருமண முறைகள் தவிர அடுத்த நான்கு திருமண முறைகளான ராட்சச அசுரா திருமணம், ராட்சசா திருமணம், பைசாசா திருமணம் மற்றும் கந்தர்வ திருமணத்தில் உள்ள நாலு திருமணத்திலும் பிறக்கும் குழந்தைகள் வேதத்தை மதிக்காதவர்களாகவும் பொய் பேசுபவர்களாகவும் உண்மை இல்லாதவர்களாகவும் பிறப்பர் என்று கூறியிருக்கின்றது. சரி, இதில் என்ன பெரிய விடயம்? முதல் நான்கு திருமணத்தில் பிறப்பவர்கள் நல்லவர்கள், அடுத்த நான்கு திருமண முறையில் பிறப்பவர்கள் கெட்டவர்கள், இதில் என்ன வித்தியாசம் இருக்கின்றது நீங்கள் கூறுவீர்களானால், இதில் பிராமணர்களுக்கு மட்டுமே இந்த முதல் நான்கு திருமண வகையும், அதாவது தெய்வா திருமணம், பிரம்மா திருமணம், அர்சா திருமணம், பிரகபத்தியா திருமணத்தை செய்யக்கூடிய தகுதி பிராமணர்களுக்கு மட்டுமே உண்டு. சத்திரியர்களும் வைசியர்களும் சூத்திரர்களும் கடைசி அந்த நான்கு முறை திருமணங்களை மட்டுமே அவர்களால் செய்ய முடியும். அப்படி நாம் அந்த உண்மையை நாம் உணர்ந்தோமானால் என்ன இது மறைமுகமாக கூறுகின்றது என்றால், ஒரு சத்திரியனுக்கும் வைசியனும் சூத்திரனுக்கும் பிறக்கின்ற குழந்தைகள் வேதத்தை மதிக்காதவர்களாகவும் கொடூரமானவர்களாகவும் உண்மை இல்லாதவர்கள் இருப்பர் என்று கூறுவது போல இந்த ஸ்லோகம் அமைந்திருக்கின்றது. ஏனென்றால் கடைசி நான்கு திருமண முறைகளையும் ச பிராமணர்கள் செய்வதில்லை. மீண்டும் மூ மீதமுள்ள அந்த மூன்று வர்ணத்தாருக்கும் இந்த கடைசி நான்கு திருமண முறை மட்டுமே வைக்கப்பட்டிருக்கின்றது. அதனால் இந்த ஸ்லோகம், அதாவது மூன்றாவது நாற்பத்தி ஓராவது ஸ்லோகம் குறிப்பது இந்த cruel and haters of Veda என்று கூறக்கூடிய அந்த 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 வார்த்தைகள் அந்த நான்கு திருமண முறைகளை செய்கின்ற சத்திரியர்களையும் சூத்திரர்களையும் வைசியர்களுமே குறிக்கும் என்பதை நாம் அறிந்து கொள்ள முடிகின்றது.